கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் ஐம்பதாம் சங்கீதம் பதினைந்தாம் வசனம். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய ஆபத்து வேளைகளில் நம்முடைய கூப்பிடுதலை கேட்டு நம்மை விடுவிக்கிற தேவனாயிருக்கிறார். பொதுவாக ஆபத்து நேரம் என்று சொல்லும் பொழுது மனிதர்கள் நம்மை விட்டு நீங்கி போகும் நேரம், அது யாரும் துணை இல்லாத ஒரு நேரம். ஆனால் அப்படிப்பட்ட ஆபத்து நேரத்திலே என்னை நோக்கி கூப்பிடு என்று தேவன் சொல்லுகிறார். அவர் எவ்வளவு பெரிய தேவன் பாருங்கள். ஆனால் அவருடைய பிள்ளைகளாகிய நாம் அவரை நோக்கி கூப்பிடும்போது அவர் நமக்கு நம்மை விடுவிக்கிற தேவனாக இருக்கிறார். நமக்கு மறு உத்தரவு தருகிற தேவனாக இருக்கிறார். பொதுவாக பெரிய தலைவர்களையெல்லாம் சந்திக்க வேண்டுமென்றால் மிகவும் சிரமம். அதுவும் அவர்களிடத்தில் பேசுவதே சாதாரணமானவர்களாகிய நமக்கு அது முடியாத காரியம். அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே தான் இந்த உலகம் இருக்கிறது. ஆனால் வானத்தையும் பூமியையும் படைத்த தேவன், எனக்காகவும் உங்களுக்காகவும் தம்முடைய ஜீவனை தந்த தேவன் சொல்லுகிறார், ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு என்று. நாம் உதாரணமாக நாம் யாரிடம் யாருக்காவது உதவி செய்ய விரும்பினால் நாம் சொல்லுவோம், எப்போ வேண்டுமானாலும் என்னை கூப்பிடு என்று. அதே போன்றுதான் தேவன் சொல்லுகிறார், உன்னுடைய ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் என்று தேவன் உறுதி சொல்லுகிறார், உறுதியாக சொல்லுகிறார். நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது நமக்கு விடுதலை நிச்சயம். நீ என்னை மகிமைப்படுத்துவாய். விடுதலையை வாங்கிவிட்டு நாம் சும்மா இருந்து விடக்கூடாது. நம்முடைய பலத்தினாலே சாதித்து விட்டோம் என்று நினைத்து விடவும் கூடாது. நம்மை விடுவித்த தேவனுக்கே அந்த மகிமையை செலுத்துகிறவர்களாக காணப்பட வேண்டும். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன் தொண்ணூற்றி ஒன்றாம் சங்கீதம் பதினைந்தாம் வசனத்திலே தேவன் சொல்லியிருக்கிறார், அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். ஹல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நம்முடைய தேவன் சாதாரணமானவர்களாகிய நம்முடைய கூப்பிடுதலுக்கு பதில் தருகிற தேவன் மட்டுமல்ல, ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன் என்று சொல்லியிருக்கிறார். எவ்வளவு அருமையான தேவன் நம்முடைய தேவன். ஆம், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் தருவதற்கு அவர் எப்பொழுதும் ஆயத்தமாகவே இருக்கிறார். ஆகவே நம்முடைய ஜெபங்களிலே நாம் அவிசுவாசப்பட்டோ அல்லது சோர்ந்து போயோ நாம் கடமைக்காகவோ ஜெபிக்காதபடிக்கு விசுவாசத்தோடு நம்முடைய தேவன் நமக்கு மறு உத்தரவு அருளி செய்வார். நம்முடைய தேவன் நம்மை விடுவிப்பார், நமக்கு எல்லாவற்றையும் செய்வார் என்ற விசுவாசத்தோடு நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம். அவருடைய ஆசீர்வாதங்களையும் விடுதலைகளையும் இம்மையிலும் மறுமையிலும் சுதந்திரித்துக் கொள்ளுவோம். அதற்கேற்ற கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று தேவன் எங்களுக்கு தந்திருக்கிற உம்முடைய வாக்கி வாக்குத்தத்தத்திற்காக நன்றி. எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் சோர்ந்து போகாதபடி கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு தப்பிக்கொள்ள கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கி கிருபை செய்தருள வேணுமாறு ஜெபிக்கிறோம். நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமேன். God bless you.